அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் ஜூலை மாதத்திற்குண்டான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை, காதல் வாழ்க்கை, அவர்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆரோக்கியம், இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. மறுமலர்ச்சியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியங்க. உடல் நிலையில் சிறு உபாதைகள் ஏற்படலாம். உங்களுக்கு பதற்றம் அப்படி இல்லைன்னா கோபம் இந்த மாதத்தில் சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எதிரிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசாதாரணமாக வெல்லவும் முடியும். நீங்கள் கூட்டாண்மையை வளர்க்குறதுலையும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துறதுலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியங்க. திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா உறவுகள் மீதான கவனத்தில் கூடுதல் அதிக கவனம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய முதல் பாதியில் அரசாங்கம் அப்படி இல்லைன்னா அதிகாரிகளுடன் தொடர்புடைய சாத்தியமான சவால்கள் இந்த காலகட்டத்தில் எழக்கூடுங்க. வீட்டு சூழல்ல சில அசௌகரியங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆக்கப்பூர்வமான உரையாடலில் சற்று கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிறருடன் நல்லுறவை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்தில் நல் இணக்கத்தை காக்க வேண்டியது அவசியமாகிறது. மன அமைதிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதும் இந்த மாதத்தில் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். தனிப்பட்ட வளர்ச்சியும் முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல வசதிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனுகூல பலன்கள் கூடுதலாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல், குடும்ப உறவு அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமண உறவுகளில் சில விஷயங்கள் கலவையான முடிவுகள் எடுக்கக்கூடுங்க. குடும்பத்தில் சில ஈகோ பிரச்சனைகளும் உங்களுக்கு எழலாம். இந்த காலகட்டத்தில் தம்பதியரின் சொத்துக்கள் மற்றும் ஒருங்கிணைந்த செல்வத்தில் கூட்டு முதலீடுகள் இருக்கும். அதே மாதிரி தம்பதியரிடையே ஏற்படக்கூடிய ஈகோ மோதல்களால் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஏற்கனவே காதலில் இருக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்வாங்க. புதிய காதல் அப்படி இல்லைன்னா காதல் தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சிறந்த அன்பும் பிணைப்பும் இருக்குங்க.
உங்கள் துணையுடன் ஈகோ மோதல்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய காதல் வாய்ப்புகள் துணையுடன் நீண்ட தூர சுற்றுலா அப்படி இல்லைன்னா பயணங்களுக்கு வழிவகுக்கும். தற்போது இருக்கக்கூடிய குடும்ப கவலைகள் மோதல்கள் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில தீருங்க. ஆரோக்கியமான எல்லைகளை பாதுகாக்க வேண்டியது அப்படி இல்லைன்னா பரஸ்பர புரிந்துணர்வின் மூலமாக குடும்ப பிரச்சனைகளை ஆக்கப்பூர்வமாக நிவர்த்தி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி விஷயங்கள் நியாயமான முறையில் நன்றாக இருக்கும். திடீர் வருமான வரவு அசாதாரண வழிகளில் வரலாம். பங்கு சந்தையில் வர்த்தகம் அப்படி இல்லைன்னா ஊகங்கள் மூலமாகவும் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. நிதி தேவைகளை நிர்வகிப்பதற்கு கடன் வாங்க வேண்டிய தேவையும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் சில நிதி சிக்கல்களை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். இருந்தாலும் அவற்றை நீங்கள் சமாளிக்கவும் முடியும். உடல் நலம் மற்றும் மருந்துகளுக்கு செலவுகள் ஏற்பட செய்யுங்க. அரசாங்கத்தின் வரிகள் அப்படி இல்லைன்னா பிற வரிகள் தொடர்பான செலவுகளும் இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை பழுது பார்க்கறது அப்படி இல்லைன்னா புதுப்பிக்கிறது போன்ற சில விஷயங்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடம் மாற்றம் போன்றவற்றிற்கும் பணம் அதிக அளவில் செயல் செலவிட ஆரம்பிக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் முதலீடுகளினுடைய மதிப்பு மேம்படலாம். கூடுதலாக குழந்தைகளினுடைய உடல் நலம் அப்படி இல்லைன்னா நலன் தொடர்பான செலவுகள், அதாவது உடல் நலம் அந்த விஷயம் அப்படி இல்லாட்டினா ஜுரம், ஜ ஜலதோஷம் இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதற்கான மருத்துவ செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வளர்ச்சி அப்படி இல்லைன்னா திடீர் பயணங்கள் தொடர்பான எதிர்பாராத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி, தொழில் பங்குதாரர்கள் மூலமாக பணவரவு இந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களினுடைய தொழில் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பணம் அப்படி இல்லைன்னா பதவியில் முன்னேற்றம் வளர்ச்சியை பெற முடியும். உங்களினுடைய முதலாளி தொழிலுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முதல் பாதியில் பணியிடத்தில் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த சூழ்நிலைகளில் அமைதியான குணத்தை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கும். வெளியூர் அப்படி இல்லைன்னா தொலைதூர பயணங்களுக்கு ஆன்சைட் வேலையின் ஒரு பகுதியாகவோ அல்லது வேறு விதமாகவோ செல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொழிலையும் முன்னேற்றமான ஒரு காலம் இருக்க செய்யும். உங்களுடைய சாதுரியமான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமான பிரச்சனைகளில் வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அழுத்தத்தை சமாளிக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. உத்தியோகம் அப்படி இல்லைன்னா தொழிலில் பதட்ட நிலை இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் நிலைமையை சமாளித்து முடிவீங்க. முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நேர்மை அப்படி இல்லைன்னா பணி நெறிமுறைகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அப்புறம் இல்லைன்னா ஆதி அங்கீகாரம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் உங்களுக்கு மிகவும் சாத்தியமாக அமைவதற்கும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் அப்படின்னு வரும் பொழுது தொழிலோ வியாபாரமோ இதை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் தொழில் பார்த்தீங்கன்னா விரிவடைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் அபரிமிதமான லாபம் அதிகரிக்கலாம். மாதத்தினுடைய முற்பகுதியில் வியாபாரத்தில் சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் வியாபாரத்தில் நல்ல லாபமும் ஆதாயமும் இருக்க பெறுங்க. தொழிலில் பங்குதாரர்கள் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். வியாபாரத்தில் ஒரு நல்ல கட்டுப்பாடும் அதிகாரமும் இருக்க பெறும். பூர்வீகத்திற்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு வந்து ஒரு சா சாதகமான ஒரு காலமாக இருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது பூர்வீகம் சம்பந்தமான சொத்து பிர சொத்து விஷயங்களாக இருக்கலாம், இல்லை பூர்வீகமாக இருக்கக்கூடிய நிலமோ அல்லது கட்டிடமோ வீடோ அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு தங்க ஆபரணங்களோ இந்த மாதிரியான பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மாத இறுதியில் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகளை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இது சாத்தியமாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதிக செலவுகள் உங்களுக்கு இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு விதித்திருக்கக்கூடிய விதிகள் உங்களுடைய தொழிலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்திற்கு இன்றியமையாத இணக்கம் விதிமுறைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்க அதிகாரிகளும் உறுதுணையாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களினுடைய ஆரோக்கியம் இந்த மாதத்துல ஒரு கலவையான காலகட்டத்தை காண முடிகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மாதத்தினுடைய முதல் பாதியில சில அசௌகரியங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில மீட்பு சாத்தியமாகும். மன அமைதி குறைவாக இருக்கும். உணர்ச்சிகள் தூண்டுதல்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதாவது உணர்ச்சி வசப்படுவீங்க, அதிக அளவில் உணர்ச்சி வசப்படுவீங்க, கோபப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எலும்பு சம்பந்தமான உபாதைகளும் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் கல்வியில நல்ல ஒரு காலம், ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. மாதத்தினுடைய பிற்பாதியில தாமதங்கள் அப்படி இல்லைன்னா தடைகள் இருந்த போதிலும் அவற்றை முறியடித்து விடுவீங்க. உடல் நல குறைவால முதல் பாதியில கவனம் செலுத்த முடியாமல் மந்தமாக இருக்கக்கூடும். கூடுதல் முயற்சிகள் கல்வி மற்றும் தேர்வுகளில் வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தங்கள் ஆசிரியர்கள் அப்படி அப்படி இல்லைன்னா வழிகாட்டிகளின் ஆலோசனைகளால் வழிநடத்தப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் ஜூலை மாதத்தில் கல்வியில் வெற்றி பெறவும் முடியுங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருந்து கல்வி பெறுவதற்கான முயற்சிகள் வெற்றி அடையாது. அதனால் வெளிநாடு சார்ந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணியாகட்டும் வேலையாகட்டும் படிப்பாகட்டும், நீங்கள் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களாகட்டும், வெளிநாட்டு விஷயங்கள் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சாத்தியமாகாது. அதனால் வெளிநாட்டு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த வித முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். அது வீண் முயற்சியாகவே இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வெளிநாட்டு முயற்சிகளை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் இருக்கிறதுனால எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.